இங்கே பார்த்தீங்கன்னா உறவுகளே, இது எங்கள் வீட்டாண்ட இருக்கிற கோயில் உறவுகளே. கோயிலுக்கு பக்கத்தில் இவங்க புதுசாக இப்போ வயசு பசங்க எல்லாம் சேர்ந்து விநாயகர் சிலை வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வருஷம் விநாயகர் சிலைங்க. இதுதாங்க இந்த சிலை தான். இது ரெண்டாவது வருஷம் இவங்க வச்சுருக்காங்க. இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து வயசு பசங்க எல்லோரும் சேர்ந்து வச்சுருக்காங்க. இந்த விநாயகர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் வீட்டு பிள்ளையாரையும் நான் கொண்டு வந்து வச்சுட்டேங்க. அது இருக்குது பாருங்கள் எங்கள் பிள்ளையார். அதுதாங்க எங்கள் பிள்ளையார் பாருங்கள். ஏன்னா மூணு நாளும் அதுக்கு பூஜை பண்ணிகிட்டு இருக்கணும். நம்மளுக்கு தெரியும், அதனால் பூஜை பண்ணலை. அதனால தான் வீட்டில் இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேன் நான். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடி திருவிழா கோயில் கூழ் ஊற்றுற கோ சாமி அம்மன் புத்து நாகத்தம்மன் பா சாமி பாருங்கள். இங்கே பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் விநாயகர். இங்கே பார்த்தீங்கன்னா புத்து நாகத்தம்மன். இவங்க தான் புத்து நாகத்தம்மன். எங்கள் புத் எங்கள் குலதெய்வம். எங்கள் குலதெய்வம்னா எங்கள் வீட்டாண்ட இருக்கிற சாமி. இதுதாங்க ஃபுல் வீடியோ. அது பக்கத்தில் தான் விநாயகர் சிலை வச்சுருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி ஆடி மாதம் கூழ் ஊற்றுறப்ப பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் வணங்குற சிவ ஐயப்பன், தட்சிணாமூர்த்தி, இது சாமியை சுற்றி இதுதான் இருக்கு. ஏன்னா விநாயகர் சிலை, இது அம்மன், இன்னொன்று முருகர், இது கிரகங்கள், ஒம்பது கிரகங்கள், நவகிரகங்கள் சொல்லுவாங்கள்ல, அந்த சாமி இது. இதுதாங்க. அது வந்து புத்துங்க. ஆல்ரெடி அங்கே புத்து இருந்து ஒரு அரச மரம் வேறு இருந்தது. அது சாமிக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு அதை எடுத்துகிட்டு அங்கே புத்து மட்டும் வச்சுருக்காங்கங்க. இதுதாங்க எங்கள் வீட்டாண்ட இருக்கிற கோவில். இது வந்து துளசி மடம், பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. போன வருஷம் சிம்பிளாக பண்ணாங்கங்க. இந்த வருஷம் நல்லா கிராண்டாக பண்ணுறாங்க. இவர் தாங்க அதுக்கு மூத்த தலை. ராம்குமார் கொஞ்சம் பேச காட்டு, ஹாய் சொல்ல. இவர் இவர் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன்
பக்கத்துல உட்காந்து ஹாய் சொல்லு பாய் சொல்லு என்ன எங்க அம்மா.
பாருங்க. அதான் அடுத்தது இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு நாள் பிள்ளையார் இருக்குமா, ஏழு நாளும் மூணு வேளையும் அன்னதானம் வேறங்க. யாராச்சும் பக்கத்தில் இருந்தால் வந்து சாப்பிட்டு போகலாம். வாங்க உறவுகளே, சாமி பிரசாதம் வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் உறவுகளே. டாடா பாய்.